ஏய் சரவணா,
என்ன மைதிலி?
எனக்கு எல்லா இடத்தையும் சுற்றி காட்டுன்னு சொல்லிட்டு இப்படி படுத்திருந்தா என்ன அர்த்தம்? எந்திரி.
ஏய், என்ன மைதிலி, இப்பதானே வந்தோம், கொஞ்ச நேரம் ஆகட்டும், ரொம்ப டயர்டா இருக்கு.
டேய் வாடா.
வெளியில பனி கொட்டுது. இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டுட்டு நம்ம போனோம்னு வச்சுக்கோ, அப்படியே பயங்கரமா குளிரும். ஸ்வெட்டர் போட்டுட்டு தான் போகணும். இது சிம்லா, நம்ம ஊர் கிடையாது. இந்த ஊர்ல பனி பயங்கரமா இருக்கும். காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணாம எப்படி போக முடியும்? கொஞ்ச நேரம் இரு, ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் நம்ம போய் எல்லா இடத்தையும் சுத்தி பார்ப்போம்.
டேய் ரொம்ப தூரம்லாம் போக வேண்டாம், பக்கத்தில் நம்ம ரூமுக்கு பக்கத்தில் இருக்க இடத்த மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். வாடா.
ஆசையா என் பொண்டாட்டி மடியில படுத்து கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு நினைச்சேன். அது பொறுக்கலையா உனக்கு?
எனக்கு எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சிட்டு எவ்வளோ நேரம் வேணாலும் என் மடியில் படுத்துக்கோ. இப்போ எனக்கு எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கணும். அட்லீஸ்ட் நம்ம ரூமுக்கு பக்கத்தில் இருக்க இடத்தையாவது எனக்கு சுற்றி காட்டு. வா.
குளிருதுன்னு மட்டும் சொல்லு, அங்கேயே விட்டுட்டு வந்துடுறோம் நீ.
நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், வாடா.
ம் சரி. My dear பொண்டாட்டி, இடத்த சுத்தி பார்க்கறேன்னு சொல்லிட்டு என்னையவே பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சுத்தி பாரு, எவ்வளோ பனி கொட்டி இருக்குன்னு. உனக்கு குளிர்லையா?
ஆ ஆ குளிர்லையே.
குளிர்ல? எனக்கே குளிருது, உனக்கு குளிர்ல?
ம் குளிர்ல.
சரி, உனக்கு குளிருச்சுன்னா இந்த மாமாவை டைட்டா கட்டி பிடிச்சுக்கோ, சரியா?
ம் புரிஞ்சு போச்சு. எதுக்கு தான் குளிருதா குளிருதான்னு நேக்கா கேட்டியா? எனக்கு குளிர்னாலும் உன்னை கட்டி பிடிக்க மாட்டேன், போடா.
பாப்போமா? இன்னும் உனக்கு டுவெண்ட்டி செகண்ட் தான் டைம். அதுக்குள்ளே நீ என்னை கட்டி பிடிக்கிறியா இல்லையான்னு பாப்போமா?
நான் சொன்னதை சொன்னதுதான், நான்லாம் கட்டி பிடிக்க மாட்டேன்ப்பா. ஆமாம், இந்த ஊர் மக்கள் எனி டைம் ஸ்வெட்டர் போட்டுட்டு தான் இருப்பாங்களா?
<laughs> இப்ப எதுக்கு சொட்டரை பத்தி பேசுற? குளிருதா?
ஆ இல்லையே.
ஒத்துக்க மாட்ட?
ஹலோ my dear மாமா, நான் உண்மையை ஒத்துக்குவேன், உன்ன மாதிரிலாம் ஏமாற்ற மாட்டேன்.
அப்படியா? அப்போ உனக்கு இவ்வளவு நேரம் குளிர்ல?
இல்லை.
அப்ப ஏன் உன் கை இவ்வளோ நடுங்குது?
ஆமால, என் கை நடுங்குதுல. ஆமாம், குளிருது, பயங்கரமா குளிருது.
பரவாயில்லையே, நான் சொன்ன டைமுக்கு முன்னாடியே என்னை கட்டி பிடிச்சிட்டியே.
போ சரவணா, பயங்கரமா குளிருது.
<laughs> இதுக்கு தான் நான் சொன்னேன்.
வலி ஒன்று வருது, உன் இமைகளின் முடிக்கொண்டு தடவு. நெஞ்சுக்குள்ள எரியுது நெருப்பு, இதை நீர் கொண்டு அணைப்பதுன் பொறுப்பு. இது தண்ணீரூற்றிய தீரும், நான் பன்னீரூற்றினால் மாறும். தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்களிடம் மாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். மழை இல்லாமலும் தென்றல் சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் எப்போது லட்சம் பூ மலரும். குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி. கடலில் தீ பிடித்தால் மீன்களின் கனவுகள் தொலைவதில்லை. ஊர்களில் தீ பிடித்தால் காதலின் உறவுகள் எரிவதில்லை.
ஆ, பயங்கரமா குளிருதே.
அப்படியே மாமாவை டைட்டா கட்டி பிடிச்சிக்கோ.
ஆமா, உனக்கு குளிர்லையா?
இதுக்கு முன்னாடி குளிருச்சு, இப்ப குளிரல.
எப்படி?
எப்படியா? எனக்கு ஒரு முத்தா கூட, அப்பதான் சொல்லுவேன்.
ம் போடா, தரமாட்டேன்.
அப்ப என்னைய விடு, நான் ரூமுக்கு போறேன், நீ இங்கே இரு.
சாரி தரேன்.
ம்.
போதுமா சரவணா?
போதாது, இன்னும் வேணும்.
ம், ம், ம்.
ம், பத்தாது.
போடா, அவ்வளோதான்.
சரி, நம்ம ரெண்டு பேர் ரோப் கார்ல போவோமா? இந்த மலையிலிருந்து அந்த மலைக்கு கனெக்ஷன் இருக்கும். அப்படியே ஸ்வைங்கன்னு ரோப் கார்ல போனோம்னா சூப்பரா இருக்கும். என்ன மைதிலி, போவோமா?
நான்லாம் வரலப்பா, எனக்கு பயமா இருக்கும்.
அதான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
உன்னெல்லாம் நம்ப முடியாது. நீ என்னை கீழே தள்ளி விட்டாலும் தள்ளி விடுவ.
நானா? நானா உன்னை கீழே தள்ளிவிடுவேன்? இந்த சரவணா பத்தி இப்படி கேட்டியே நீ.
ஆமா, நீ தான். ஆ, குளிருது, நம்ம ரூமுக்கு போவோமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் ரூம்ல தானே இருக்கணும்னு சொன்னேன், நீ தானே வந்த. இப்ப எனக்கு இங்க இருக்கணும்னு தோணுது, இங்கே இருப்போம்.
ஆ, குளிருதுடா, நாளைக்கு வருவோம், ப்ளீஸ் வா.
அப்ப வா, ரோப் கார்ல ஒரு வாட்டி ரைட் போயிட்டு நம்ம ரூமுக்கு போவோம்.
ரூம் கார்ல ரைடு போவோம்டா, இப்போ பயங்கரமா குளிருது, வா ரூமுக்கு போவோம். இன்னும் அஞ்சு நிமிஷம் நான் இங்க இருந்தேன்னு வச்சுக்கோ, இந்த பனிக்கட்டியோட பனிக்கட்டியா நானும் ஃப்ரீஸ் ஆயிருவேன். ப்ளீஸ்டா வா போவோம். டேய் சரவணா, உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், வாடா, பயங்கரமா குளிருது.
ஏன் மைதிலி, இப்ப நீ ஏதாவது பேசுனியா?
பனி பெய்யறதுனால காது அடைச்சுக்கிச்சா, அதனால நீ பேசுறது சரியாவே கேட்க மாட்டேங்குது.
ம்? ஏய் சரவணா, இன்னும் ரெண்டு மொத்தம் தரட்டுமா?
ரெண்டெல்லாம் பத்தாது, இன்னும் நாலு முத்தம் தான்.
ம், சாருக்கு இதெல்லாம் கேட்குது, நான் ரூமுக்கு போகலான்னு சொல்கிறது உனக்கு கேட்கலையா? வாடா.
ஒரு மனுஷன் நிம்மதியா ரூம்ல படுத்திருந்தேன், அங்க இருந்து வாடா வாடான்னு கூப்பிட்டு இங்க வந்து நிக்க வச்சிருக்க. இப்ப இங்க இருந்து வாடா வாடா ரூமுக்கு போலான்னு சொல்ற, உனக்கு என்ன லூசா? அங்க அப்பத்தாவும் அத்தையும் நம்ம வீட்டை என்ன கதி பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல.
அவங்க பசிக்குதுன்னு நம்ம வீடை சாப்பிட போகிறாங்க. ஏன்டா கொஞ்ச நாள் தங்க தானே போகிறாங்க, நீ ஏன் இவ்வளோ பதற?
உனக்கு அவங்கள பத்தி தெரியல மைதிலி, நான் சொன்னாலும் உனக்கு புரியாது. போக போக தான் அவங்கள பத்தி தெரியும். வீட்டு சாவி கேட்டதுங்க சரி, பீரோ சாவி எதுக்கு கேட்கணும்?
அவங்க ட்ரெஸ் எல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கா இருக்கும். நீ எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படாத. அவங்க நல்லாவே திருந்திட்டாங்க, எனக்கு நல்லா தெரியுது.
இல்ல மைதிலி, அவங்கள பத்தி உனக்கு முழுசா தெரியல.
சரவணா, நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? எதுக்கு அவங்கள பற்றி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க? அவங்க வாட்டுக்கு இருந்துட்டு போகிறாங்க. நம்ம வந்ததுக்கப்புறம் அவங்க நம்ம வீட்டுக்கு போயிடுவாங்க. நீ தேவையில்லாமல் கவலைப்படாத. நம்ம இங்கே என்ஜாய் பண்ண தான் வந்திருக்கோம். அதனால நீ அவங்கள பற்றி பேசுகிறத விடு. அப்பத்தான் வயசான காலத்தில் வேற எங்கே போவாங்க? பேரன்னு இருக்கிறது நீ ஒருத்தன் தான். மற்ற ரெண்டு பேருமே பேத்திங்க. பேத்திங்க வீட்லேயே அவங்க போய் தங்க முடியும்? நம்ம வீட்டில் வசதி இல்லைன்னா அவங்க உன் வீட்டில் தான் வந்து தங்குவாங்க. நீ எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது சொல்லாத.
மைதிலி, எங்க அப்பத்தாவை எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அவங்க எப்ப இந்த மாதிரி மாறினாங்களோ அதுல இருந்து அவங்க எனக்கு சுத்தமாவே பிடிக்கல. அவங்க செய்யற விஷயம், அவங்க பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல. அதனாலதான் நான் இப்படி செஞ்சுட்டு இருக்கேன்.
சரவணா, உங்கள் அப்பா தாக்கு உன் மேலே இருக்க கோவம் நியாயமானது. ஏன்னா அவங்க சொந்த பேத்தியை அவங்க சொந்த பேரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறது அவங்களோட ஆசை. நான் வந்து வெளியிலேருந்து வந்தவ, அப்புறம் எப்படி என்னை ஏற்றுக்குவாங்க? அப்பத்தா இடத்துலையும் உங்கள் அத்தை இடத்துலையும் யார் இருந்தாலும் இப்படி தான் யோசிப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் சரி இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. நீ தேவையில்லாமல் ஃபீல் பண்ணாத, அவங்க இன்னும் மாறிடுவாங்க பாரு. இப்போ அவங்கள பற்றி பேசுகிறத விடு. நம்ம இங்கே என்ஜாய் தானே பண்ண வந்தோம். சரி வா, குளிருது, ரூமுக்கு போவோமா? போவோமா மாமா? பயங்கரமாக குளிருது.
ம், போவோம்.
போவோம்னு சொல்லிட்டு இங்கே நின்றுட்டு இருக்க, வா போவோம். வா மாமா.
ஏய் பொண்டாட்டி, ப்ளீஸ் டி, கூப்பிடுறி.
ஓம் ப்ரோ தானே, கூப்பிடு. நீ என்ன கொலையா பண்ணிட்டு வந்து நிற்கிற? வித்த நகை மீட்டிருக்க, இடம் வித்த காசு கொடுக்குற, இதில் என்ன இருக்கு? நீ ஏன் கூப்பிடு.
ஏய் இல்லை பொண்டாட்டி, நான் கூப்பிட்டா ரொம்ப கோவப்படுவாரு, நீ ஏன் கூப்பிட? ப்ளீஸ் ப்ளீஸ் டி.
தெரியுதுல கோவப்படுவாருன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் செய்கிற? நான் தான் இப்போதைக்கு வாங்காதன்னு சொன்னேன்ல.
அது இல்லை பொண்டாட்டி, நகை விற்கிற விலைக்கு நம்ம புது நகையெல்லாம் வாங்க முடியாதுடி. அதனால தான் நம்ம நகையே போய் மீட்டுட்டு வந்தேன். நம்ம லக்கு, அவன் அந்த நகையை உருக்கிறதுக்குள்ள வாங்கிட்டோம். இல்லைன்னா அவ்வளோதான். ப்ளீஸ் டி, மனோ ப்ரோவை கூப்பிடுறி. அவருக்கு thanks சொல்லணும், அதுக்கப்புறம் சாரி சொல்லணும். நான் கூப்பிட்டா அவர் வரமாட்டாரு, என் மேலே கோவமா இருக்காரு.
சரி கூப்பிடுறேன்.
அம்மா, அப்பா, அண்ணா, அண்ணி எல்லாரும் வாங்க. கண்ணா ஏதோ உங்ககிட்ட சொல்லணுமா, வாங்க எல்லாரும்.
நான் பின்னாடி போறேன்ப்பா, எல்லாரும் என்னை பார்த்தா கோவப்படுவாங்க.
என்னடி எல்லாரையும் அவசரமாக கூப்பிட்ட? உங்கள் மாப்பிள்ளை நம்ம வித்த நகை எல்லாத்தையும் மீட்டுட்டான். இடம் வித்த காசையும் கொண்டு வந்து கொடுத்துருக்கான். வாங்கிக்க சொல்கிறான்.
ஓ, சாரு கொடுத்ததை திருப்பி கொடுக்குற அளவுக்கு பெரிய மனுஷர் ஆயிட்டாரு.
அண்ணா, இப்போ நீங்கள் இருக்கிற நிலமையில எதுக்கு இப்போ வித்த நகையெல்லாம் திருப்பி மீட்டினீங்க? ஆமாம் மாப்பிள்ள, இப்போ நீங்கள் இருக்க கஷ்டத்தில் இதெல்லாம் தேவையா?
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, சார் பெரிய மனுஷர் ஆயிட்டாரு அதான். ப்ரோ இல்லை ப்ரோ. டேய், என்னை இன்னொரு வாட்டி நீ ப்ரோன்னு சொன்னேன்னா அவ்வளோதான், என்கிட்ட இனிமே நீ பேசாத.
அப்படி சொல்லுண்ணா.
சிரிக்காதண்ணா. ப்ரோ புரிஞ்சுக்கோங்க ப்ரோ, நகை விற்கிற விலையில இப்போ புது நகையெல்லாம் வாங்க முடியாது ப்ரோ. அதனால தான் ப்ரோ நம்ம நகையை அவன் உருக்கிறதுக்குள்ள போய் வாங்கிட்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன், அன்னைக்கு உங்ககிட்ட நான் கோவமா பேசினதுக்கு. அதுக்கப்புறம் thanks சொல்லிக்கிறேன் நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு. ம், thanks சொல்லி என்னை வெளிய மனுஷன் ஆக்கிட்ட. சரிடா, நல்லாவே புரியுது. நீ என்னைய பேச்சுக்கு தான் ப்ரோ ப்ரோன்னு சொல்ற. அப்போ நீ நிஜமாலே என்னை அண்ணனா நினைக்கல? முறைப்படி பார்த்தா நான் உனக்கு மாமா முறை தான் வேணும். ஆனா நான் உன்னைய என்னோட தம்பியா தான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீ என்னை அப்படி நினைக்கல?
நல்லா கேளுண்ணா.
பொண்டாட்டி.
ஆமாண்ணா, நீங்களும் என்னை தங்கச்சியை நினைக்கல. ஏனே அன்னைக்கு என் கல்யாணத்து அன்னைக்கு என் அண்ணன் காசு தொலைச்சிட்டு நிற்கும் போது நீங்கள் தானே ஹெல்ப் பண்ணீங்க. கீழா எனக்கும் தங்கச்சின்னு சொல்லி நீங்கள் தானே நீ காசு கொடுத்தீங்க. நீங்கள் என்னை தங்கச்சியை நினச்சி எனக்கு உதவி பண்ணலாம், நான் உங்களை அண்ணனை நினச்சி ஹெல்ப் பண்ணக்கூடாதா?
சிஸ்டர், நான் அப்படி சொல்ல வரல சிஸ்டர்.
இன்னும் நாலு கேள்வி நறுக்குன்னு கேளுங்க அண்ணி. நிவ்யா, நீ ஏன் குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்க?
பொண்டாட்டி கொஞ்ச நேரம் அமைதியா இருடி. சிஸ்டர், நான் அப்படி நினைக்கல சிஸ்டர். இப்போ நகை விற்கிற விலைக்கு நம்மளால வாங்க முடியாது, அதனால தான் நம்ம நகையை திருப்பி வாங்கிட்டு வந்தேன். ப்ளீஸ் யாரும் என்னை தப்பா எடுத்துக்க வேணாம். அங்கிள், நீங்களாச்சும் சொல்லுங்க அங்கிள்.
இதுல நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு? அவங்க எல்லாரும் கோவப்படுறதுலயும் நியாயம் இருக்கு. நீங்களே இப்ப கடன்ல இருக்கீங்க, இப்ப எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
என்னங்க அங்கிள், நீங்களும் இப்படி பேசினா நான் என்ன பண்றது?
அண்ணே, கொடுத்ததை திருப்பி கொடுக்கறதுனால நீங்கள் எங்களுக்கு சொந்தம் இல்லைன்னு ஆயிராதுண்ணே. அவன் சொல்கிறது கரெக்டு தான். நகை வைக்கிற விலைக்கு இப்போ புது நகையெல்லாம் நம்மளால் வாங்க முடியுமா? அடுத்து நம்ம நிவ்யாவுக்கு வளகாப்பு இருக்குது. அந்த பிள்ளைக்கு நகை போடாமல் எப்படி வளகாப்பு பண்ண முடியும்? யாரும் அவனை தப்பாக எடுத்துக்க வேண்டாம். தயவு செஞ்சு அவன் கொடுக்கறதை ஏற்றுக்கோங்க.
சரி மனோ, விடு.
எல்லாத்தையும் வாங்கிக்கோ.
<laughs> Thanks uncle.
பரவாயில்ல மாப்பிள்ள. ஆனா ஒரு கண்டிஷன், இனிமே என்ன பிரச்சனை வந்தாலும் எங்ககிட்ட உதவி கேட்கணும். தனியாளா நின்று நீங்க மட்டும் கஷ்டப்படக்கூடாது. உங்களுக்கு உதவி பண்ண நாங்க எல்லாரும் இருக்கோம்.
அப்படி சொல்லுங்கப்பா.
கண்டிப்பா அங்கிள், இனிமே என்ன பிரச்சனை வந்தாலும் உங்ககிட்ட நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட வந்து தான் ஹெல்ப் கேட்பேன்.
ம்.
சரி அண்ணே, எப்போ நிவ்யாக்கு வளகாப்பு வைப்போம்? ஏழாம் மாசமா ஒன்பதாம் மாசமா? அண்ணே நீங்கள் சொல்லுங்கள். ஒன்பதாம் மாதம் வளகாப்பு வச்சுக்குவோம். ம் சரிங்க அண்ணி.
ப்ரோ சாரி, என் கூட பேசுவீங்களா? அகிலா, நான் யார் கூடயும் பேச தயாரா இல்லைன்னு சொல்லிடு. அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு உள்ள வா. Bro sorry bro.
சரிடா, அவன் இப்போ கோவமாக இருக்கான், கொஞ்ச நாள்ல அவன் மாறிடுவான்.
சிஸ்டர் உங்களுக்கும் சாரி.
பரவாயில்லண்ணா.
நாங்க நிஜமாலே கொடுத்து வச்சிருக்கணும் உங்களை மாதிரி ஒரு தங்க மாப்பிள்ளை கிடைக்க. நீங்க கவலைப்படாம வேலையை பாருங்க, அவன் சீக்கிரமா பேசிடுவான்.
சரிங்க அங்கிள்.
சரிடா, மாசம் மாசம் நின்றுட்டு இருக்காத, வேலையை போய் பாரு. வாங்கின கடனை அடைக்கணும்ல.
ம் ஆமாம்மா. சரி பொண்டாட்டி வா போவோம்.
நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன், தம்பி கூட விளையாண்டுட்டு வரேன், நீ போ. அண்ணி தம்பி என்ன பண்ணுறான்? உள்ள ஹரிதா கூடயும் சித்தி கூடயும் விளையாண்டுட்டு இருக்கான். சரி நீ போடா, நான் தம்பி கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வரேன்.
ம்.
என்ன நிவ்யா, நீ யாரும் சொல்லியிருக்க கூடாதா? பரவாயில்ல விடுங்க அண்ணி, அவனுக்கு திருப்பணும்னு தோணிருக்கு, திருப்பிட்டான். இப்போ என்னாச்சு? இல்லைன்னா அதையே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும்? ம் சரி. அம்மா யாராச்சும் வராங்களான்னு பார்த்துக்கோ, நான் பீரோ திறக்கிறேன். இந்த நகை எங்க வச்சிருப்பான்? லாக்கர்லயும் இல்ல. என்ன டீ நகை கிடைச்சதா? அதாம்மா தேடிக்கிட்டு இருக்கேன். சரி சீக்கிரம் தேடு. ம் சரி. அம்மா யாரோ வராங்கம்மா. ஆமா டீ.